இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் இல்லத்திலேயே மக்கள் எல்லாரும் எரேமியாவை சூழ்ந்து கொண்டனர். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 26, இறைவசனங்கள் 1 முதல் 9 முடிய. யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கிமுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் ஆண்டவர் அருளிய வாக்கு. ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீ ஆண்டவர் இல்லத்தின் முற்றத்தில் நின்று கொண்டு அங்கு வழிபாடு செலுத்த வரும் யூதாவின் எல்லா நகரினருக்கும் சொல்லுமாறு நான் உனக்கு கட்டளையிடும் எல்லா சொற்களையும் நீ அவர்களுக்கு அறிவி. அவற்றில் ஒன்றையும் விட்டுவிடாதே. ஒருவேளை அவர்கள் உனக்கு செவி சாய்த்து அவரவர் தம் தீய வழிகளை விட்டு திரும்பலாம். அப்பொழுது அவர்களுடைய தீச் செயல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நான் அளிக்க எண்ணியுள்ள தண்டனை பற்றி என் மனத்தை மாற்றிக்கொள்வேன். நீ அவர்களிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் எனக்கு செவி கொடாமலும் உங்களுக்கு கொடுத்திருக்கும் என் சட்டத்தின்படி நடவாமலும் நீங்கள் செவிசாய்க்காத பொழுதும் நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அனுப்பி வைக்கும் என் ஊழியர்களான இறைவாக்கினர்களுடைய சொற்களை கேளாமலும் இருப்பீர்களாகில் இக்கோவிலை சீலோவைப் போல் ஆக்குவேன். இந்நகரை உலகில் எல்லா மக்களினத்தார் நடுவிலும் சாவக்குறியாக மாற்றுவேன். ஆண்டவர் இல்லத்தில் எரேமியா உரைத்த இச்சொற்களை குருக்களும் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் கேட்டனர். மக்கள் அனைவருக்கும் சொல்லும்படி ஆண்டவர் கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றையும் எரேமியா கூறி முடித்த போது குருக்களும் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் அவரை பிடித்து, நீ கண்டிப்பாய் சாக வேண்டும் என்று கூச்சலிட்டனர். இக்கோவில் சீலோவைப் போல் மாறும், இந்நகர் குடியிருப்பாரற்று பாழாய் போகும் என்று ஆண்டவரின் பெயரால் நீ ஏன் இறைவாக்கு உரைத்தாய் என்று கூறி ஆண்டவர் இல்லத்திலேயே மக்கள் எல்லாரும் எரேமியாவை சூழ்ந்து கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 69. ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாயிருக்கின்றனர். பொய்க்குற்றம் சாட்டி என்னை தாக்குவோர் பெருகிவிட்டனர். நான் திருடாததை எப்படி திருப்பித் தர முடியும்?
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வார்த்தையே உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தி. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 13வது பிரிவு வாக்குகள் 54லிருந்து 58 முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்திலே அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பிலே ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கின்றார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவருடைய சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவினுடைய அற்புதமான இதயத்தைப் போல நாமும் நம்முடைய இதயத்தை மாற்றிக்கொள்ள இந்த நாளிலே நம் இதயத்தை அவர் பால் நாம் எழுப்புவோம். ஆண்டவருடைய அற்புதமான வாக்கு கூறுகின்றது, ஒருவேளை அவர்கள் உனக்கு செவிசாய்த்து அவரவர் தன்னுடைய தீய வழிகளை விட்டு திரும்பலாம். அப்பொழுது அவர்களுடைய தீய செயல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நான் அளிக்க எண்ணியுள்ள தண்டனை பற்றி என் மனதை மாற்றிக்கொள்வேன் என்று கூறுவதாக தீர்க்கதரிசி எரேமியா நூலிலே நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். ஆண்டவருடைய வாக்கு கூறுகின்றது, அவர்களுடைய தீய செயல்களுக்கு நாம் தண்டனை தர எண்ணியதற்காக மனம் வருந்துவோம் என்று கூறுகின்றார். அவருடைய மனம் அந்த அளவுக்கு மிக அற்புதமான இரக்கம் மிகுந்த மனம்.
அந்த மனம் வருந்துமாம். மக்களுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்க தான் எண்ணியதற்காக மனம் வருந்துவேன் என்று கூறுகின்றார். எனவே அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்முடைய மனமாற்றத்தைத்தான். இறைவாக்கினர் எரேமியா வழியாக அவர் நமக்கு கூறுகின்ற வாக்கு இப்படியாக இருக்கின்றது. நீ நின்று கோவிலிலே அறிவி, உன்னுடைய பேச்சை கேட்டு அவர்கள் மனம் மாறட்டும். அப்படி அவர்கள் மனம் மாறினால் நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்காதவாறு என் எண்ணத்தை நான் மாற்றிக்கொள்வேன் என்று ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை அவர்கள் மனம் மாறினால், மனம் மாறாவிட்டால் என்ன நடக்கும் என்பதையும் அவர் கூறுகின்றார். இந்த கோவிலை சீலோவை போல நாம் ஆக்கிவிடுவோம். இந்த நகரத்தை உலகத்தின் எல்லா மக்களினத்தார் முன்னிலையிலும் சாபமாய் நான் மாற்றுவேன் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். அன்பிற்குரியோரே, கொடுக்கப்படுகின்ற விடுக்கப்படுகின்ற அழைப்பு ஆண்டவருடைய பெயராலேயே நமக்கு தரப்படுகின்றது. கொடுக்கப்படுகின்ற காலங்கள் ஆண்டவருடைய மேலான இரக்கத்தினாலேயே நமக்கு தரப்படுகின்றது. எனவே கொடுக்கப்படுகின்ற வாக்கை கேட்பதோடு மட்டுமல்ல, தரப்படுகின்ற நாட்களை பயன்படுத்தி நாம் நம்முடைய மனதை ஆண்டவர் பக்கமாய் ஏறெடுப்போமையானால் அவர் மிகவும் இரக்கமுள்ளவராகவே இருக்கின்றார். தண்டனை கொடுப்பதாக தான் தீர்மானித்ததற்காக நான் மனம் வருந்துவேன் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலே இத்தகைய நல்ல அற்புதமான ஆண்டவரையே நாம் நம் கடவுளாய் ஏற்று வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே அத்தகைய நல்ல கடவுளுக்கு விரோதமாக எதிராக நாம் குற்றம் செய்யாமல் நம் மனதை அவர் பக்கமாய் ஏறெடுக்க நாம் விழைவோம். அப்பொழுது எல்லா நலன்களையும் அவருடைய நல்ல மேலான அருளால் நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே இத்தகைய நல்ல இதயத்தை போல நம்முடைய இதயத்தையும் இரக்கமுள்ள நல்ல இதயமாக இந்த நாளிலே நாம் மாற்றிக்கொள்ள விழைவோம். இயேசுவே, உமது இதயத்தைப் போல எம் இதயத்தையும் மாற்றி அருளும். ஆமென். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.